ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக இருந்த E V K S Elangovan மறைவையொட்டி இத்தொகுதிக்கு கடந்த மாதம் ஏழாம் தேதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு கடந்த மாதம் பத்தாம் தேதி வேட்பு மனு தாக்கல் தொடங்கி பதினேழாம் தேதி வரை நடைபெற்றது. திமுக சார்பில் வி சி சந்திரகுமார், NaamTamilarKatchi சார்பில் சீதா லட்சுமி உட்பட நாற்பத்தி ஆறு பேர் களத்தில் உள்ளனர். பிரதான எதிர்க்கட்சி அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தலை புறக்கணித்துள்ளன. வேட்பாளர்களின் இறுதி பிரச்சாரம் நேற்று முன்தினம் மாலையுடன் நிறைவடைந்ததையொட்டி தேர்தலுக்கான முன்னேற்பாடு பணிகள் நடந்து வந்தன. இந்த தேர்தலில் ஆண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நூத்தி இருபத்தெட்டு பேரும், பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒரு பேரும், மூன்றாம் பாலினத்தவர்கள் முப்பத்தி ஏழு பேரும் என மொத்தம் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறு வாக்காளர்கள் உள்ளனர். இவர்கள் வாக்களிக்க வசதியாக ஐம்பத்தி மூன்று இடங்களில் இருநூத்தி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நிலையில் மக்கள் ஆர்வமுடன் காலை முதலே வாக்களித்து வருகின்றனர். காலை ஒன்பது மணி நிலவரப்படி பத்து புள்ளி எட்டு ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. இது கடந்த ஆண்டை விட புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் வாக்குகள் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெறவுள்ளது. பதிவான வாக்குகள் எண்ணிக்கை வருகிற எட்டாம் தேதி சித்தோடு கல்லூரியில் அமைக்கப்பட்ட வாக்கு எண்ணிக்கை மையத்தில் நடைபெறவுள்ளது.